வணக்கம் சார். சார் இப்ப ஆ வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
இப்ப வர தேர்தலில் முதல் மந்திரிக்கு ஆகக்கூடிய யோகம் எந்த கட்டத்துக்கு இருக்கிறது?
ஆ
மூ மும்முனை போட்டி ஸ்டாலின் அவர்களுக்கா, எடப்பாடி அவர்களுக்கா, விஜய் அவர்களுக்கா?
ஆ
அவருடைய கட்டம் என்ன சொல்லுகிறது?
சரி, மும்முனை போட்டி என்று சொல்லிவிட்டீர்கள். இவங்க வந்து காங்கிரஸ் தனியா வந்து நால்முனை போட்டியாக இன்னும் ரெண்டு மூணு பேர்த்த யாராவது சேர்த்துக்கிட்டு இப்படி வந்தா என்ன பண்ணுவீங்க? இப்படி எல்லாம் இருக்கு. ஆனா அதெல்லாம் வராதுன்னு உங்களுக்கும் தெரியுது, எனக்கும் தெரியுது. ஆக மொத்தத்துல மும்முனை போட்டியாக தான் மலரப்போகுது இந்த தேர்தலுங்கிறது தெரியுது. அப்படி வரும்பொழுது கட்டம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு ஜோதிடராக போன ஆண்டு நான் நிறைய இடங்களை பேசியிருக்கேன், இந்த ஆண்டும் பேசியிருக்கேன். விஜய் வந்து அரசியலுக்கு வராதுக்கு முன்னாலே என்கிட்ட கேட்டாங்க, அதையும் நான் பேசியிருக்கேன். பதிவுகள் இருக்கு, அக்கா டிவிலே இருக்கு. விஜய் அரசியலுக்கு வருவார்னு நான் பேசியிருக்கேன். அதே மாதிரி வந்துட்டார். ஆக இந்த அரசியலுக்கு வந்துட்டாரு, அந்த மாநாட்டுக்கு பிறகு நொந்துட்டாருன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை இனிமேல் தவிர்த்து விஜய் அவர்கள் ஒரு தீர்க்கமான விஷயத்துக்கு வந்துட்டாருன்னா அவருடைய கட்டத்தின்படி பார்த்து நான் சொல்ல போறேன். இப்ப விஜய் அவருடைய ஜாதக கட்டத்தின்படி ஆய்வு செய்ததில் கண்டிப்பாக மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவராக அவர் இந்த தமிழகத்தில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு நிறையவே உள்ளது. அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆல்ரெடி ஏன் இவங்களுக்கு மட்டும் அப்படி சொல்றேன்னா, இப்பதான் அவர் வந்திருக்காருனால உறுதிப்படுத்துறேன். ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்ல வேணாம், அப்ப சின்ன பிள்ளைல இருந்து அவர் வந்துட்டாரு, அரசியலே தான் இருக்கார். அவர் கட்டம் இப்ப எப்படி இருக்குங்கிறதான் விஷயம். அதே மாதிரி எடப்பாடி அவர்களும் இந்த நாட்டை அவருக்கு ஆண்டுட்டாரு. திரும்ப அடுத்த கட்ட நிகழ்வுக்காக அவர் தயார் நிலையில இருக்கார். அவருடைய கட்டமும் ஆமேடா எருது கண்ணி நண்டு சுறா ஐந்திரத்தில் கருணாகம் கூடி நிற்க பூமேடை தெளித்திலும் பூமத்த ராஜா உண்டுங்க மாதிரி ராகுடைய செல்வாக்கு பெண் தெய்வத்தினுடைய, அதாவது நாங்க ஜாதக ரீதியா இப்ப இப்ப பேசுற ஜாதகம், ஜாதகம் ரீதியாக நம்முடைய தமிழ் கூறும் நல்லுலகம் சித்தர்கள் சொல்லி சொல்லி கொடுத்த அந்த ஜாதகத்தின் அடிப்படையில நாம் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, பெண் தெய்வத்தின் அருளால் எடப்பாடி அவர்கள் இந்த மீண்டும் இந்த தமிழ்நாட்டுடைய தலைமை பொறுப்பை ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன் அப்படின்னா ராகு, அப்ப ராகு ராகுடைய தன்மை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க இருக்கும் அப்படின்னு ஏன் ராகுவை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, ராகுவை வைத்து தான் இப்ப நாங்க பாக்குறது சித்த ஜோதிடம்னு பேர், இதுக்கு பேரு. பூர்வ ஜென்ம கர்மா, பூர்வ ஜென்ம புண்ணியம் பூரா ராகு கேதுகளை வச்சுதான் கணக்கே. எல்லாருமே பாம்புகளை விட்டு விடுவீர்கள். அன்பர்களை சொல்லிக் கொள்றேன், பதிவு பண்றேன், இரண்டு பாம்புகள் இல்லாமல் எந்த மனிதனும், இரண்டு பாம்புகள் சரியா இல்லைன்னா எந்த மனிதனும் உயிர் வாழ முடியாது. உங்களுக்கே சொல்றேன், ஒரு நாட்டுல ஒரு வீட்டுல ஒரு மனிதன், ஒரு குழந்தையா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், இந்த இந்த இதுல பிறந்த எதுவா இருந்தாலுமே இரண்டு பாம்புகளை தெளிவாக வைத்துக் கொள்ளணும். அந்த ரெண்டு பாம்பு தான் ராகுவும் கேதும். அப்ப குடலும் நாக்கும் பாம்பு சாயலே இருக்கும். இது ரெண்டும் தான் ஒரு மனிதனுக்கு. அப்ப ராகு கேதுகள் ஆட்கொண்டதான் நம்மலாம். அப்ப இந்த ராகு எங்க நிக்குதோ அந்த அவங்களுக்கு எந்த சப்போர்ட் பண்ணுதோ ஆளுமையை பெற்று தந்துவிடும். சூரியனே மறைக்கக்கூடிய ஆற்றல் ராகுக்கு உண்டு கிரகங்கள்ல.
ஆஹா
அப்ப ராஜ கிரகம் என்று சூரியன் சொல்லுவாங்க. அரசு கிரகம், அரசாங்கத்துக்கு ஒருத்தர் சூழ்நிலை ஒரு பெரிய ஆளா வரணும், அதை பாருங்க. அப்படி இல்ல, சித்த கணக்குப்படி எங்க கணக்குப்படி ராகு தான் கணக்கு. அப்ப ராகு பலம் வாய்ந்தவராக எடப்பாடிக்கு இருக்கிறார். அந்த கணக்கின்படி நான் பேசுறேன். ரைட்டு. இப்ப இவருக்கு வந்துருவோம், ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு. இன்றைக்கு இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். நல்லவர், வல்லவர், வல்லவர் தான் அவரு. ஏன்னா சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளவு பெரிய இடையூறுகள், அத்தனை பெரிய கூட்டணியை உருவாக்கி மீண்டும் தன்னுடைய தகப்பனாருடைய இடத்தை, கலைஞர் இடத்தை தக்க வச்சு நின்னார் இல்லைங்க. அது எவ்வளவு பெரிய சாதனை. ஆக அந்த ராகு தான் பலம் பெற்று, அப்ப ராகு அவருக்கு பலம் பெற்றிருந்ததால தான் அதெல்லாம் செஞ்சார். அதான் உண்மை. இப்ப அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவரும் சாதாரண அது ஆளுமையானது. அது அதுவே வந்து ரெண்டாம் இடம் சூப்பர் தன குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானம் அவருக்கு உயர்வா இருந்தது. அதனாலதான் அவர்களுக்காக மனைவியார், அவங்களுடைய மனைவியார் போயிட்டு கடுமையான அந்த யாகங்கள் எங்கெங்கெல்லாம் செய்து தெய்வ பலத்தை அதிகப்படுத்தினாங்க. அதெல்லாம் எல்லா மக்களுக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இதெல்லாம் ஜாதக ரீதியாக தான் நடந்துட்டு இருக்கு. எதுவுமே ஜாதகத்தை மீறிலாம் ஒண்ணுமே நடக்கல. அப்புறம் இந்த பக்கம் வந்துருவோம். இப்படியே வந்தோம்னா இவருக்கு வந்து அந்த ராகு இன்றைக்கு உள்ள தேதிகள்ல என்ன நிலையில இருக்குன்னு இதெல்லாம் நம்ம அந்த ராகு பகவான கணக்குல எடுக்கிறோம். எடுத்து பார்க்கும் பொழுது குரு ரா இந்த மற்ற கிரகங்களும் அப்புறம் நமக்கு மெயின் இம்பார்ட்டன்ட் ராகு. அப்படி நம்ம கணக்குல எடுக்கும் பொழுது இந்த பக்கம் அப்படியே நம்ம பார்க்கிறோம்.
அதான் அண்ணா
இப்படி பார்க்கும் பொழுது இவருக்கு வந்து அந்த ராகு இருக்கக்கூடிய இடம் இருபத்தி ஆறுல இவருக்கு சாதகமாக இல்லை. யாருக்கு? நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ராகு சாதகமாக இல்லை. அப்ப அவரு தன்னுடைய கூட்டணி நண்பர்களையும் கூட்டணியும் மேலும் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவருடைய கையில் இருக்கிறது. ஏன்னா கிரகச்சாரங்கள் மற்றபடி அவரு எல்லாமே சிறப்பு தான். ஆனா ஏன்னா அவங்க வந்து சாமி இல்லைன்னு சொல்றவங்க இதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம பதிவு நம்ம சொல்ல வேண்டிய சொல்லிடுறோம். இந்த கிரகச்சாரங்கள் அவ்வளவு சிரமமாக அவருக்கு இருபத்தி ஆறாம் ஆண்டில் இல்லை, அதாவது லாபகரமா இல்லைங்கிறதான் உண்மை. அப்புறம் இப்படியே இந்த பக்கம் வருவோம். நம்ம இவங்க விஜய் அவர்களுடைய ஜாதகத்தில் இப்படி பார்க்கும்பொழுது விஜய் அவருடைய ஜாதகத்துல ராகு பலம் வாய்ந்தவராக இருக்கிறார், மாற்று கருத்தே கிடையாது. அவருடைய தன குடும்பாதிபதி நேரடியாக இருந்து சுக்கிரன் வந்து பாவி ஆயிட்டார். அப்ப தனம், குடும்பம், வாக்கு மூணுமே கெடும், தொழில் கெடும். இப்ப அவரே அவர் சொல்லலாம் நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு, அது கிடையாது. தொழில் கெடும், தனம், வாக்கு, குடும்பம் கெடும். குடும்பம்னா என்ன அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப தனம், வாக்கு, குடும்பம். அதே மாதிரி விஜய் அவர்கள் சொன்ன வார்த்தையும் பொய்யாகும். தனம், குடும்பம், வாக்கு கெடும். அப்ப பொய்யாகாம இருக்கணும்னா அவர் தான் அறிவுபூர்வமா செயல்படணும். ஏன் அப்படின்னா தனகார தன குடும்ப ஸ்தானாதிபதி வந்து ரா ராகுவால பார்க்கப்பட்டது ஒரு தோஷம். இது இது வந்து நான் வந்து இது வேணும்னு, ஏன்னா எனக்கும் விஜய் படம் பிடிக்கும், நானும் விஜய் ரசிகன் கூட என்னை எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. நான் எம்ஜிஆருடைய தீவிரமான ரசிகன், அதுல மாற்று கருத்து கிடையாது. இன்னொரு விஷயம், கலைஞருடைய தமிழ் எனக்கு பிடிக்கும். நான் கவிஞனா ஆனதுக்கு காரணமே கலைஞருடைய எழுத்துக்கள் தான், மாற்று கருத்தே கிடையாது. இது ரெண்டையுமே எங்க வேணாலும் சொல்லுவேன், எப்போ வேணாலும் சொல்லுவேன். முதல் படம் நான் பண்ணும்போது நான் சொல்லியிருக்கேன். ஆக நான் வந்து தீவிரமான யார் மீதும் அப்பழுக்கு இல்லாமல் என்னுடைய ஜோதிட திறனை கிட்ட தீவிர ஆராய்ச்சி பண்ணி எனக்கு தெரிந்த சித்த ஜோதிடத்தை கணக்கிட்டு தான் இதை சொல்லிட்டு இருக்கேன். அப்படி பார்க்கும்போது இவருக்கு இவருடைய ஜாதகப்படி இந்த தன குடும்பாதிபதி அதை நேரடியாக சனியும் பார்த்துட்டார். அங்கே கலகம் உருவாகும், எங்க போனாலுமே கலகம் உருவாகும் அவருக்கு. ஏன்னா சனி பார்வை, சனி பார்வை பொருளாது எல்லாத்துக்குமே தெரியும். அதனாலதான் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கே பாருங்க கண்ணை, அதாவது சனியுடைய கண்ணை கட்டி வைத்திருப்பாங்க. நீதிமான், நீங்க ஒண்ணும் இல்ல, நீதிமான் தான் அவரு. நீதிமன்றத்திலே பாருங்க, நீதி தேவனுடைய கண்கள் கட்டப்பட்டிருக்கும், ரொம்ப பவர் அது. அது நேரடி பார்வையில இருக்கு இப்ப. அதனாலதான் சொல்றேன், வந்து இப்படி எல்லாம் கணக்கு போட்டு நம்ம பார்க்கும்பொழுது இந்த மூன்று பேர்ல கிரக ரீதியாக வலிமை, அதாவது மிகப்பெரிய ஆளுமையும் வலிமையும் பெற்று சிறந்தோங்கி நிற்பது திரு மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவருடைய ஜாதகம் தான். அதுல மாற்றுக்கிறதெல்லாம் உண்மை கிடையாது. ஆக எடப்பாடி அவருடைய ஜாதகம் வெல்லும் அப்படிதான் இருக்கு. அதே மாதிரி இந்த இது பிஜேபி அலையன்ஸு, அப்புறம் இந்த பக்கம் எடுத்துக்க போனீங்கன்னா மற்ற அலையன்ஸு, இதெல்லாம் கா அதாவது காலத்தின் கட்டாயம். அதாவது ஒரு நிலைப்பாட்டை பிரபஞ்சம் முடிவெடுத்துருச்சுன்னா அந்த நேரத்தில் எல்லாம் மாறும். எந்த நேரத்தில் எது மாறுகிறது என்பது தெரியாது. ஆனால் ஜாதகம் இப்படித்தான் சொல்கிறது. ஆகவே பிரபஞ்சம் அதை பார்த்துக் கொள்ளும். ஆகவே எனக்கு தெரிந்த ஜாதகத்தை நம்முடைய மக்கள் நேயர் சார்பாக உங்களுக்கு எல்லாம் நான் பதிவிட்டுட்டேன். ஆகவே அன்பர்களே, வருங்காலகட்டத்தை கூர்ந்து பார்த்து இந்த ஆற்றலும் அறிவும் பெற்ற தாங்கள் நல்ல முடிவை சொல்லுங்கள். அப்படி இந்த டிவியில பேசப்பட்ட விஷயங்கள் சரியாக இருந்தால் உங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லுங்க. அற்புதம், ஆனந்தம், ஆழ்க தமிழ்.